ஆன்மீக மையன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவிப்பதோடு, இன்றைய தினம் அமானுஷ்யம் என்பதை பற்றி உங்களிடையே சிந்திக்க இருக்கின்றோம். அமானுஷ்யம் அப்படின்னா என்ன? மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஒரு செயல் நடந்தால் அது அமானுஷ்யம் அப்படின்னு சொல்றோம். இப்ப சில அங்காங்கே பல அவதூதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை போய் பார்க்கிறோம், அமானுஷ்யமான செயல் நடந்தது அப்படின்னு சொல்பவர்களை நீங்கள் பார்க்கலாம். அமானுஷ்யம் அப்படிங்கிறது எப்படி ஒரு மனிதருக்கு கிடைக்குது? இந்த மந்திரம் தந்திரம், எலுமிச்சம்பழத்தை வர வைக்கிறது, எலுமிச்சம்பழத்தை பறக்க வைக்கிறது, இதெல்லாம் ஒரு வித்தை. ஆனா இதெல்லாம் அமானுஷ்யம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வருது, அந்த ஆபத்திலிருந்து அவர் காப்பாற்றப்படுகிறார் அப்படின்னா அதுதான் அமானுஷ்யம். ஆபத்து விபத்து அப்படின்னு சொல்றோம்ல, ஆபத்து ஆன்மாவுக்கு வந்தா அது ஆபத்து, மனதுக்கு வந்தா அது விபத்து. இப்போ கை கால் ஒடியுது, ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, உயிருக்கு மோசம் இல்லாமல் ஒரு விபத்து நடக்கும், அதெல்லாம் அந்த வகையெல்லாம் எல்லாம் விபத்துன்னு பேரு. மனித உயிர் போறது மாதிரி ஒரு நிலைமை வந்தா அது ஆபத்து அப்படின்னு பேரு. ஆன்மாவே வெளியேறது மாதிரி நிலைமை வந்தா அது ஆபத்துன்னு வைங்களேன். மனதுக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா அது ஒரு விபத்து. இப்ப வள்ளல் பெருமான் ஒரு அருமையான செய்தியை சொல்வார். ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரி திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. அப்ப ஆபத்தை நீக்கி வளர்ப்பது என்பது, மாணிக்க வாசகர் ஒரு கோயிலை கட்டினார். ஆனா அவருடைய உயிருக்கு ஆபத்து வந்து விட்டது. ஏன்னா அவர் குதிரை வாங்க போன காசை பூரா கோயிலா கட்டி வச்சுட்டார். சமண மதத்தை விட்டு சைவத்திற்கு வந்ததும் அப்பர் சுவாமிகளுக்கு ஆபத்து வந்தது. மகேந்திரவர்ம பல்லவன் எப்படியும் இவரை கொல்ல வேண்டும் என்று பல்வேறு வகையிலே யுக்தியை கையாண்டார்.
ஆனால் எதுவும் செயல்படவில்லை. அப்ப ஆபத்து அப்படின்னா, ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்து வந்துச்சு அப்படின்னா அதை காக்க வேண்டிய பொறுப்பு அந்த இறைவனுக்கு இருக்கிறது. அதனாலதான் ஆபத்தை நீக்கி வளர்த்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையே. ஆபத்து இல்லாமல் இருக்க வேண்டும், விபத்து இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு நோய் வருது, ஒரு புற்றுநோய் ஒன்று வருது அப்படின்னா அது ஆபத்துல போய் முடிஞ்சிச்சு அப்படின்னா, இப்ப இந்த அமானுஷ்யம் அப்படிங்கிறது அதுதான். இந்த அமானுஷ்யத்துல இரண்டு வகை இருக்கு. என்னன்னா, ஒண்ணு, அவர்கள் அவர்களுடைய உடல் மனம் இவற்றை காப்பாற்றி கொள்வதற்கு, இப்ப சில பேர் திருவண்ணாமலையில் பல பேர் வந்து பைத்தியம் போல திரிகிறார்கள். ஆனால் அவர்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டதனால் அவர்களால் வந்து சொந்தமாக உழைத்து சாப்பிடவோ அல்லது பிச்சை எடுத்து சாப்பிடவோ தகுதி இல்லாத, அது பிச்சை எடுத்து சாப்பிடவோ முடியாத ஒரு மனநிலை அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அப்ப அவங்களால வந்து எனக்கு பசிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க வந்து. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஆன்மீக ஒரு நிலைப்பாடு, இறை பக்திங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலை வராமல் இருப்பதற்கு பல அமானுஷ்யங்கள் நடக்கும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல பேர் இருப்பாங்க, கிறுக்க மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்து சுத்தி எல்லா சாப்பாடெல்லாம் கொண்டு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ணுவாங்க. இது ஒரு வகையான அமானுஷ்யம். இன்னும் சில பேருக்கு வந்து ஆபத்து வரும். அது எப்படின்னா, சதாசிவ பிரமேந்திரா அவர் வந்து ஒரு மாதிரியான ஒரு பிரமையிலேயே இருந்த பொழுது இவரை வரவிடக்கூடாது அப்படின்ட்டு கையை ஒரு பக்கிரி வெட்டிட்டான். வெட்டியதும் அவர் வந்து திரும்பி பார்க்காம போய்கிட்டு இருந்தாரு. அவருக்கு கைக்கு ஒரு ஆபத்து வந்தது. அதனால வந்து அந்த பக்தியை மனம் உணர்ந்து அந்த கையை கொண்டு போய் ஒட்ட வைக்கிறார், அது ஒட்டி கொண்டது. இது ஒரு வகையான அமானுஷ்யம். ஆபத்திலிருந்து விலக்கி வைப்பது என்பது ஒரு வகையான அமானுஷ்யம். தன்னுடைய உடம்பும் மனதும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடக்கின்ற அமானுஷ்யங்கள். ஆனா இந்த ரெண்டு அமானுஷ்யத்தையுமே வந்து அந்த இறை அடியார்களுக்கு இறைவன் கொடுக்கிறாரே தவிர கேட்டெல்லாம் வாங்க முடியாது. இந்த அமானுஷ்ய சக்தியை கேட்டெல்லாம் வாங்க முடியாது, எனக்கு இது வேணும் அப்படின்னு. இப்ப நாம் அந்த நிலையில நான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா எமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சக்தி முயலும் பொழுது அதிலிருந்து முற்றிலுமாக நாம் காப்பாற்றப்படுகிறோம் அப்படின்னா நமது ஆபத்தை நீக்குவதற்கு இறைவன் அமானுஷ்யமான சக்தியை கொடுத்திருக்கிறார் என்று பொருள்.
அந்த மாதிரியான ஒரு அற்புதங்கள் எமது வாழ்க்கையிலும் நிறைய நடந்தது. ஒன்று இரண்டல்ல, ஏகப்பட்ட அனுபவம். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து விளையும் பொழுது அந்த ஆபத்திலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றி இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு அமானுஷ்யம். அது என்ன மாதிரி அது போல எமக்கு ஒரு ஆபத்து வருகிறது, அந்த ஆபத்தில் இருந்து இறைவன் காப்பாற்றுகிறார். ஏன் அப்படின்னா, இப்ப நாங்க முழு நேரம் ஊழியராக அந்த இறைவனையே நோக்கி போவதனால் எங்களுடைய திறமையையும் எங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் எங்களுடைய எதிரிகளிடம் காட்ட முடியாது. உலகியல்ல இருக்கிறவன் அவனுடைய திறமை, சாணக்கியம், புத்திசாலித்தனம் இதெல்லாம் பயன்படுத்தி அவன் வந்து தப்பிப்பதற்கு முயற்சி பண்ணுவான். அப்ப இறைவனையே எந்த நேரமும் நினைத்து கொண்டு தவத்திலே இருப்பவர்களுக்கு அந்த திறமையும் புத்திசாலித்தனமும் வராது. அப்படி இருக்கும்போது அவர்கள் தோல்வியை சந்திக்கிற ஒரு நிலை ஏற்படும் போது இறைவன் வந்து அந்த அமானுஷ்யமான சக்தியை கொடுக்கிறார். நமக்கு அமானுஷ்யமான சக்தி இருக்கிறது என்பது எப்ப தெரிஞ்சுக்கிட முடியும்னா, ஒரு சம்பவம் நடக்கும் பொழுதுதான் அதிலிருந்து நாம் எப்படி காப்பாற்றப்படுகிறோம் என்பதை உன்னிப்பாக கவனிக்கும் பொழுதுதான் அந்த அமானுஷ்ய சக்தி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அப்ப இந்த அமானுஷ்யமான சக்தி என்பது எந்த ரூபத்திலே எப்படி வேணாலும் அது வெளிப்படலாம். ஆனாலும் வந்து நிச்சயமாக வந்து இந்த அமானுஷ்யமான சக்தி, அதாவது இறைவன் தெய்வம் மனுஷ ரூபேன, அந்த தெய்வம் வந்து மனித ரூபத்தில் தான் இருக்க முடியும். தெய்வம் மனித ரூபத்தில் தான் வந்து உதவ முடியும். ஏன் அப்படின்னா, நம்ம சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைவன் அவர் தனியா ஒரு உடம்பு எடுத்து ஒருத்தருக்கு வந்து உதவணும்னோ அல்லது ஒருத்தருக்கு கருணை காட்டணும்னோ அவசியம் கிடையாது. அவருடைய சங்கல்பத்திலேயே வந்து அது யாரோ ஒரு மனிதர் மூலமாக அவர் வந்து அவர் நினைக்கின்ற அந்த சங்கல்பத்தை நிறைவேற்றி விட்டு போய்விடுவார். அப்ப இறைவன் வந்து ஒரு மனித ரூபம் எடுத்துதான் வந்து இங்க காப்பாற்றணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது அந்த சங்கல்பமே அமானுஷ்யமான சக்தியை கொடுக்கக்கூடிய வல்லமை உடையது. சங்கல்பம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த வார்த்தைக்கு அமானுஷ்யம் இருக்கணும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அமானுஷ்யம் அப்படிங்கிறது என்னன்னா, அவர்களுடைய பேசுகிற பேச்சில அந்த வார்த்தைக்கு வலிமை இருக்கணும், வார்த்தைக்கு உயிர் இருக்கணும். நம்ம உடம்புக்கு உயிர் இருக்கிற மாதிரி வார்த்தைக்கு உயிர், அந்த வார்த்தைக்கு உயிர், அதுக்கு பேர் தான் மந்திரம் அப்படிங்கிறது. மந்திரம்னா ஒரு வார்த்தை உயிர் பெற்று எழுந்தால் அது மந்திரம், அவ்வளவுதான். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, தந்திரமாவது நீர் இந்த சமயத்தில் உள்ளது நீர் என்று ஞானசம்பந்தர் ஒரு திருநீற்று பதிகமே பாடியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது வார்த்தையில் அந்த அமானுஷ்யம் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக அந்த மனித வாழ்க்கை இறைவன் நினைப்பது போலத்தான் அது தொடருமே தவிர, மாயையை நினைக்கிறபடியோ அல்லது கர்ம வினை நினைக்கிற, இப்ப எல்லா மனிதரையுமே கர்ம வினை உங்களை என்ன மாதிரி வழி நடத்தும்னு நினைக்கிறதோ அப்படிதான் உங்களை வழி நடத்தும். நீங்களா நினைச்சீங்கன்னா நீங்களா முன்னேறி விட முடியாது, நீங்களா கலந்து போயிடவும் முடியாது. கர்ம வினை என்பது வழி நடத்தும். ஆனால் யோகிகளையும் ஞானிகளையும் கர்ம வினை வழி நடத்துமா என்றால் இல்லை. இறைவனுடைய நம்மளுடைய சங்கல்பமே நம்மளை வழி நடத்தும். அதுதான் அதுக்கு நேரடி எத் பாவம் தத் பவதி அப்படிங்கிறது என்னன்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் அப்படிங்கிறதுக்கு நேரடியான பொருள் என்னன்னா, நம்மளுடைய சங்கல்பமே அது ஒரு மந்திரமாக அது மாற வேண்டும். நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் அப்படின்னா அது நடக்கணும். அப்ப அந்த நினைப்பு என்பது மந்திரத்துக்கு சமமானது. அதான் மந்திரம் அப்படிங்கிறது. அந்த சங்கல்பம், அந்த சங்கல்பத்திற்கு எப்போ வலிமை உண்டாகிறதோ அப்பொழுது நம்மளுடைய அமானுஷ்யம் என்பது. இப்ப அமானுஷ்யம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அவரவருடைய தகுதியின் அடிப்படையில அமானுஷ்யங்கிறது மாறும். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் போனேன், அந்த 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 துறவியை வணங்கினேன், எங்க வீட்டுல அது வரையும் தடைப்பட்டு கிடந்த காரியங்கள்லாம் நடந்துச்சு அதை ஒரு நான் அமானுஷ்யமாக கருதுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அப்படின்னா அது ஒரு வகை, ஒரு தரத்து. அதாவது ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, ஒருத்தர் போய் பார்க்கிறாரு, அதன் மூலமாக அவர் கஷ்டம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லுவது ஒரு வகையான அமானுஷ்யம். மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, இதுக்கு மருந்தே கிடையாது அப்படிங்கிற பொழுது ஒரு மகான் சொல்றாரு, நீ குணமாகி விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. அதோட அவர் குணமாயிட்டாரு அப்படின்னா அது ஒரு வகையான அமானுஷ்யம். இது கொஞ்சம் அந்தந்த தரத்து மக்களுக்கு அந்த அமானுஷ்யமானவர்கள் அகப்படுவார்கள். அது நல்லா தெரிஞ்சுக்கிடு. அவங்கவுங்க ஒவ்வொரு தரம்னு ஒண்ணு இருக்கு. அப்பதான் நான் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தேன், அந்த சாமியை போய் பார்த்தேன், அதுக்கு பிற்பாடு நான் ஒரு டீ கடை வச்சேன், நான் இன்னைக்கு வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது ஒரு வகையான அமானுஷ்யம். அவருடைய தரித்திர வாழ்க்கைங்கிறது மாறியது அப்படின்னு. ஆனால் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இது நிச்சயமாக இது உயிர் பிழைக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நோய் குணமாகி அவர் மனுஷனா வாழ்றாருன்னா அது ஒரு வகையான அமானுஷ்யம். மூன்றாவதா வந்து வினை பயன்னு நான் ஒண்ணு சொன்னமே, அதுதான் ஒரு வாழ்க்கையை உண்டாக்குகிறது அப்படின்னு. அப்படி அந்த வினை பயனையே, அந்த வினைகளையெல்லாம் சுத்தமா துடைத்து விட்டு ஒரு மனிதனை ஒரு உயர்ந்த நிலையில் உண்டாக்குவது என்பது அது ஒரு வகையான அமானுஷ்யம். இது ரெண்டு நிலையை விட கூடுதலான அமானுஷ்யம்ங்கிறது ஒருத்தருடைய வினைகளை எரிக்கக்கூடிய வல்லமை இருக்க வேண்டும். அதுதான் மரணம், சரைவிடல், வன் பரகாயம், இரணம் சேர்ப்பூமி, இறந்தோர் கழித்தல், கரநூறு கேள்வி கணக்கறிந்தோனே அப்படின்னு சொல்லி மிகச்சிறந்த யோகிகளால் வந்து அந்த வினைகளை துடைக்க முடியும். இப்ப 100 ரூபாய்க்கு வழி இல்லாத ஒருத்தரை ஒரு டீ கடை வச்சு அவர் பிழைக்கிறாரு அப்படின்னா அவருடைய வினையை வந்து அவருடைய வினையை நல்வினையாக மாற்றி அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது ஒரு வகையான அமானுஷ்யம். ஆனா ஒருத்தருடைய வினையை சுத்தமாக மாற்றி அவருடைய தெய்வத்தன்மையாக மாற்றி அவருடைய தெய்வத்தோடு இணைந்து அவருக்கு பெறப்பட்ட ஒரு நிலையை உண்டாக்குவது என்பது வேறொரு வகையான அமானுஷ்யம். ரெண்டு அமானுஷ்யமும் வித்தியாசமானது. உயிர் போற தருவாயில ஒருத்தரை காப்பாற்றி விடுறதுங்கிறது அது ஒரு வகையான அமானுஷ்யம். அதெல்லாம் வந்து எளிதாக பெற்று விடலாம். ஆனா ஒருத்தருடைய ஒட்டுமொத்தமா அவருடைய ஊழ்வினையை தொடக்கி எறிகிறது அப்படிங்கிறது அது திறம்பட்ட ஒரு மிகப்பெரிய ஞானிகளால் மட்டும்தான் இருக்கும். ஆகவே அமானுஷ்யம் அப்படிங்கிறது ஏன் இறைவன் கொடுக்குறார்? கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அமானுஷ்யத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, அவங்க ஆன்மீகத்திற்கு வந்து இறைவனை நோக்கி போவதனால் அவர்களுக்கு வல்லமை என்பது அவர்களை எளிதாக உலகியல் மக்கள் வென்று விடலாம்னு நினைச்சு எளிதாக கணக்கை போட்டு அவங்க வரும்பொழுதுதான் அந்த இறைவன் வந்து தன்னுடைய அமானுஷ்ய சக்தியை அந்த அடியாருக்கு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கலன்னு வைங்களேன், எல்லா அடியார்களுமே தோத்து போயிடுவாங்க. இறைவனே நோக்கி போறதும் உலகில் உள்ளவங்க, சாணக்கியம் உள்ளவங்க, சூழ்ச்சி உள்ளவங்க ஜெயிச்சுட்டே போயிடுவாங்க அந்த உலகத்துல. அப்ப சூழ்ச்சி உள்ளவன், சாணக்கியம் உள்ளவன், பணம் உள்ளவன் ஜெயிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா அப்புறம் நாம வந்து நம்ம ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்ததுல வந்து அர்த்தம் இல்லாம போயிடும். ஒரு ஒரு தரப்பட்ட ஒரு ஆன்மீக வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமானுஷ்யம் வரணும். அமானுஷ்யம் வரல அப்படின்னா அந்த உலகத்துல நிச்சயமா வாழ முடியாது, நம்ம தோத்து போயிடுவோம். ஏன்னா இந்த உலகத்துல பொய், திருட்டு, வஞ்சகம் எல்லாம் இருப்பதனால் அந்த நிலைப்பாடு உருவாகிறது. அமானுஷ்யம் இல்லாம எந்த யோகிகளும் எந்த ஞானிகளும் இந்த உலகத்தில் இயல்பா வாழ்ந்துட முடியாது. இல்லைன்னா மிகப்பெரிய காயம்பட்டு அவர்கள் பாதிக்கப்படுவது என்பது உறுதியாகிவிடும். ஆகவேதான் அந்த அமானுஷ்யம் என்பது இறைவனால் கொடுக்கப்படுகிறது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு துறவி வந்து அவர் வந்து நீ போ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றது, அப்ப எதுக்காக அது மாதிரி இது பண்றாங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவருக்கு கஷ்டம் இல்லாம பார்த்துக்கிடுவாங்க அந்த கூட்டத்தினர்கள்லாம். இன்னொரு வகையான இந்த அமானுஷ்யம்ங்கிறது பல ஞானிகள் பல்வேறு விதமாக அதை காட்டியிருக்கிறார்கள். அந்த அமானுஷ்யத்தை பற்றி நான் மேலும் மேலும் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு, இன்னைக்கு சத்சங்கம், அதனால நான் அடுத்தடுத்து அதை பற்றியெல்லாம் நிறைய பேச போகிறோம். இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை இந்த அமானுஷ்யத்தின் பேரில் கேட்டுக்கொள்ளலாம்.